ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இங்கே வந்து கரு ஊமத்தை வந்து இங்கே நிறைய இருக்குது. ஒரு மலை அடிவாரத்துக்கு நாங்கள் வந்திருந்தோம். அந்த இடத்துல வந்து இங்கே கரு ஊமத்தை செடி நிறைய இருக்குது. இங்கே பாருங்க காய், இங்கே பாருங்க பூவு, இங்கே வந்து நிறைய இருக்குது. இது வந்து மருத்துவத்துக்கு வந்து நம்மளுக்கு உதவியாக இருக்குது. நிறைய மெடிசன் வேல்யூ இருக்குது. பாருங்க, அங்கேயும் நிறைய இருக்குது. அந்த ஏரியா எல்லாமே இருக்குது நிறையா. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இதனுடைய விலையே ஆன்லைனில் நிறைய விற்கிறாங்க. இது வந்து இந்த காட்டு சைடில் நம்மளுக்கு நிறையவே கிடைக்கிதுங்க. வீட்டு முன்னாடி வச்சாலே இது வந்து திருஷ்டிக்கு உதவியாக இருக்குது. இங்கே பாருங்க, இந்த இடத்துல தொட்டான் தெரியுதுங்களா? ரெட் கலரில் இருக்குது பாருங்க, அழகாக இருக்குது கலரு. கிட்டால போனால் பறந்துருமோன்னு இருக்குது. அழகாக இருக்குல்ல?